வணக்கம். இந்தியாவில் வந்து எத்தனையோ அரசர்கள், எத்தனையோ மன்னர்கள், மகா மன்னர்கள் இவங்கெல்லாம் வந்து ஆட்சி பண்ணிக்கிறாங்க. ஆனால் யாருக்குமே கிடைக்காத ஒரு மிகப்பெரிய புகழ் யாருக்கு கிடைச்சதுன்னா நம்முடைய கதாநாயகன் ராஜராஜ சோழன் அவர்கள் தாங்க. அது வந்து எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நானே சின்ன வயசுலேருந்து ராஜராஜ சோழன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, அதனால தான் இந்த பதிவு போடுறேன். இப்போ சமீபத்தில் தஞ்சையில் சதய திருவிழா நடந்துச்சு. அப்போ ராஜராஜ சோழன் போதே ஒருத்தருக்கு மேக்கப் எல்லாம் போட்டு ஊர்வலம் வச்சு தஞ்சை மக்கள் அவர் கொடுத்த மரியாதையை பார்த்து ஆச்சரியப்பட்டான். எந்த அரசர்களுக்கும் கிடைக்காது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மனுஷன் அரசர் வந்து இன்னைக்கு அந்த மக்கள் தன்னுடைய அரசரா கருதுறாங்கன்னா மரியாதை செலுத்துறது எந்த அரசனும் கிடைக்காத ஒரு புகழுங்க. அவருக்கு ஏன் அவ்வளவு புகழ், ஏன் இன்னும் மறக்கப்பட முடியல, அவருடைய சாதனை என்னன்னா இந்த பதிவு ரொம்ப சுவையான பதிவு, ஸ்கிப் பண்ணாம பார்க்கலாம். இவங்களுடைய குலம் வந்து சோழர் குலம் வந்து ரெண்டு பிரிவு. ஒன்று முற்கால சோழர்கள், பின்னாடி பிற்கால சோழர்கள். முற்கால சோழர்கள்லாம் உங்களுக்கு தெரியும், கரிகால சோழன், நலங்கிள்ளி, நெடுங்கிள்ளி எல்லாம் வருவாங்க. பிற்கால சோழர்கள்ல வந்து விஜயாலயனுக்கு பின்னாடி வரவங்க பிற்கால சோழர்கள். அதுல பராந்தக சக்கரவர்த்தியுடைய பேரன் தான் ராஜராஜ சோழன். பராந்தக சக்கரவர்த்திக்கு நாலு பசங்க. ஒண்ணு வந்து ராஜாதித்தன், அவர் தக்கோல போர்ல இறந்துடுறாரு. ரெண்டாவது அரிஞ்சிய சோழன், அவரும் ரொம்ப நாள் நிலைக்கல. அவருக்கு பின்னாடி கண்டராதித்தன், சிவபக்தியில மூழ்கியதாகவும் மதுராந்தகனுடைய அப்பாவும் சொல்றாங்க இல்லையா, அவர் காலம். அவரும் ரொம்ப நாள் நிலைக்காத கடைசி தம்பி கடைசி மகனான சுந்தர சோழனுக்கு பதவி கிடைக்குது. அவர் தான் ராஜராஜ சோழனுடைய அப்பா. அவருக்கு ரெண்டு பசங்க. இதெல்லாம் பொன்னியின் செல்வன் படம் பார்த்துருப்பீங்க. ஒன்னு ஆதித்த கரிகாலன், ஒன்னு ராஜராஜ சோழன், ஒரு பொண்ணு குந்தவை. இந்த நான் என்ன பண்றாங்க, ஆதித்த கரிகாலன் முடிச்சு விட்டுறாங்க. இந்த பிரச்சனை என்ன வெடிக்குது சோழ குலத்துல, கண்டராதித்தனுடைய மகனுக்கு வந்து மதுராந்தகனுக்கு இது பிடிக்கல. இந்த தனக்கு வர வேண்டிய பட்டம் ஏமாத்தி தன் சித்தப்பா தன் பையனுக்கு கொடுத்துட்டு தான் கருதி அவர் உள்ளுக்குள்ள புகைச்சல்ல இருந்து என்ன பண்றாருன்னா, கேரளால இருந்து ஒரு ரவிதாசன் குரூப் கேள்விப்பட்டிருப்பீங்களா, ஆபத்து பாண்டிய நாட்டு ஆபத்து உதவின்னு படத்துல பார்த்திருப்பீங்களா, அந்த குரூப். இவங்க வந்து பாண்டி நாட்டு ஆபத்து உதவின்னு சொல்லப்பட்டாலும் கேரளால பயிற்சி பெற்றவங்க. எது இந்த களரி, அடிமுறை, வர்மக்கலை இதெல்லாம் பயங்கர தேர்ச்சி பெற்றவங்க. இந்த டீம் கூப்பிடுறான் இந்த மதுராந்தகன். கூப்பிட்டு வந்து அரண்மனையிலே வேலைக்கு வைக்கிறான். வேலைக்கு வச்சுட்டு சமயம் பார்த்து ஆதித்த கரிகாலன் ராத்திரியில கொஞ்சம் ஜாலியா இருக்கும்போது, ஏன்னா அரசர்கள் அரண்மனையில் எப்படி இருப்பாங்க உங்களுக்கு தெரியும், மதுபானம் பண்ணிருக்கலாம், வேற எதாவது சந்தோஷமா இருந்திருக்கலாம். அந்த நேரத்துல உள்ள நுழைஞ்சு வெட்டி ஆஹ் கழு தலையை கொண்டு வந்து வெளியே அரண்மனைக்குள்ள தொங்க விடுறாங்க. கொடூரமான கொலை. ஒரு அரசன் அரச அரண்மனையிலே கொல்லப்பட்டது, இளவரசன் கொல்லப்பட்டது ஆச்சரியம். இத்தனைக்கும் சுந்தர சோழன் ஆட்சியில் இருக்கிறான். இது இதுக்கு மேல வளர விடக்கூடாது, வெறுத்துறாங்க. என்ன பண்றாங்க, இன்னைக்கு அரசியல் மாதிரி அன்னைக்கும் கொலையும் பண்ணிட்டு பழிய கூட்டு போய் குந்தவை மேல போடுறாங்க.
ராஜராஜ சோழனுக்காக குந்தவை வந்து சதி செஞ்சு தன்னுடைய த தம்பியை கொன்னுட்டதா ஒரு பழியை பரப்பிடுறாங்க. இது வெறுத்து போய் ராஜராஜ சோழன் அரண்மனை விட்டு போனதா சொல்றாங்க. இன்னொரு முக்கிய காரணம், அரண்மனையில பாதுகாப்பு இல்லை, எதிரிகள்லாம் அங்கேயே பதவியில வச்சுன்னு கிடக்குறான். அரசன் வந்து இப்படி இருக்கும்போது யார் அங்க நம்பி இருக்க முடியும்? தூங்கும் போது என்ன பண்ணிட்டா என்ன பண்ண முடியும்? அதனால மதுராந்தகனே முடிச்சு விட்டப்பட்டதா சொல்லப்படுது. மதுராந்தகன் உத்தம சோழன்ற பேர்ல போறான். பதினேழு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு அவர் வாரிசு இல்லைன்னு தெரியல, அதோட அவரோட இது டைனாசிட்டி முடிஞ்சிருது. அடுத்து திருப்பி ராஜராஜ சோழன் பதவிக்கு வர்றாரு. ரொம்ப பிற்கால வயசு நாற்பது ஐம்பதுல வந்திருப்பார் போல இருக்கு. வந்த உடனே அவர் பண்ண முத வேலை என்னன்னா, இந்த மந்திரவாதி ரவிதாசன் குரூப்பு, இந்த கேரளாவில் இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் பட்ட அந்த பயிற்சி பெற்ற இந்த குரூப் எல்லாம் பெரிய செல்வாக்கு அரண்மனையில இருந்தாங்க இல்லையா, எல்லாத்தையும் என்ன பண்றான், பதவி பட்டம் சொத்து எல்லாம் பறிமுதல் பண்ணி நான் கேரளாக்கு நடந்தே போக வைக்கிறான். அந்த காலத்துல ஒரு சட்டம் இருந்தது, மனு தர்ம ஆட்சி நடந்தது. எப்படின்னா, இந்த ரவிதாசன் குரூப் எல்லாம் பிராமணர்கள், அவங்கள வந்து என்னதான் தப்பு பண்ணாலும் அதிகபட்ச தண்டனை, உச்சபட்ச தண்டனை சிகையையும் நீக்கணும், மொட்டை அடிக்கணுங்க, நீங்க வேற எந்த தண்டனையும் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி நேரத்துல ராயா சொன்னா சொத்து முறிமுதல் பண்ணி நடமடியா துரத்தி விட்டது வந்து மிகப்பெரிய குற்றமா சொல்லப்படுது. அதனால அவங்களுக்கு சோழ பிரமகத்தின்னே பேரு. பிராமணர்களுக்கு ரொம்ப பகை. சோ ராமசாமி கூட அவங்க பாட்டி அவருக்கு சோழ பிரமகத்தின் பேர் வச்சதாவும் அதுதான் சோன்னு சொல்லப்படுறதாவும் ரா ராமசாமி தனி பேரான்றவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இது. அப்புறம் என்ன பண்றாருன்னா, ராஜராஜ சோழனுடைய போர்க்கள வெற்றிகள் நம்ம பார்க்கணுங்க. அதுதான் அவருடைய முக்கிய சிறப்பு. முதல்ல என்ன பண்றாருன்னா, பாண்டி நாட்டு மேல பாயிறார். எப்பவுமே சோழன் வலுத்தா பாண்டிய மேல பாய்வான், பாண்டியன் வலுத்தா சோழன் மேல பாய்வான். இது ரெண்டு பேரும் பரம்பரை பகாது. சோ பாண்டிய நாட்டுக்கு மேல போய் படையெடுத்து ஜெயிச்சிடுறாரு. பாண்டியர்கள்ட்ட ஒரு பழக்கம் உண்டுங்க, அவங்க வந்து கொரில்லா தாக்குதல் மாதிரி போர்க்களத்தை தோத்தா ஓடி போயிடுவாங்க, அங்கேயே சரணடைய மாட்டாங்க, திருப்பி வந்து தாக்குவாங்க, மீண்டும் மீண்டும் ஆளாலேயே அவன் தாக்குவாங்க. அதான் பாண்டிய நாட்டு முறை. அவனுடைய கிரீடம் அதெல்லாம் கொண்டு போய் இலங்கையில ரோகணமலையில ஒளி வச்சுதான் அவர் சொல்றாங்க. அந்த பாண்டிய நாடு அந்த கதை தனி முடிஞ்சிருந்தது. அதுக்கு பேரு பாண்டிய குலாசின்னு ஒரு பட்ட பேர். அடுத்து கேரளா தூதர் அனுப்புறாரு. இவருடைய தூதரை கேரளா மன்னன் சிறப்பிடிச்சிடறான். தூதுவனை சிறப்பிடிச்சா அரசனை அவமதிச்சதாகவும் அரசனே சிறப்பிடிச்சது அர்த்தம். இங்க அங்க தஞ்சாவூர்ல இருந்து கேரளாக்கு போனோம்னா நான் நாற்பத்தஞ்சு காடுக்கு மேல தாண்டி போகணுமா. ஒன்றரை நாள்ல படையை நடத்தி கூட்டு போய்க்கிறாங்க. தனி மனுஷன் போறதே கஷ்டம். அந்த காலத்துல ட்ரெயின் இருந்துச்சா இல்ல எக்ஸ்பிரஸ் இருந்துச்சா? குதிரை படையை நடத்தி அத்தனை காட்டை தாண்டி ஒன்றரை நாள் கடந்து போய் போயிருக்கிறார். போய் கருங்கல்ல விடுவிச்சு அந்த தூதுவனை விடுவிச்சு கருங்கல் நகரத்தை துவம்சம் பண்ணி எரி விட்டுக்கிறார். கருங்கல் எங்க இருக்கு தெரியுமா? நாகர்கோயில் பக்கம் கருங்கல்னு ஊருக்கு, இப்பயும் ஃபேமஸான ஊரு. அந்த ஊர்ல தான் எரி விட்டுருக்குறாங்க, தூதுவனே மீட்டிருக்கிறாங்க. அதோட நிக்கல, அவரு கேரளா படையெடுப்பு நடத்துறாரு. அப்படியே எப்படின்னா, அவருடைய கடற்படை நாகப்பட்டினத்திலிருந்து அப்படியே கடல் வழியாவே வந்து தென்குமரியை சுத்தி கேரளா நுழையுது கடற்படை. குதிரைப்படை இவர் போயிட்டார், ஒன்றரை நாள்ல போயிட்டாரு. கருங்கல்ல இருந்து கேரளா நுழையிறார், திருவனந்தபுரம் உள்ள நுழையிறாரு. நுழைஞ்சு வலிமையான அரண், மலை பிரதேசம், அதெல்லாம் கஷ்டம். ஜெயிச்சு இதெல்லாம் கரெக்ட் பண்ணி ஒரு அந்த இடத்துலலாம் வந்து இவர் முடிச்சு விடுறாரு. இன்னொரு முக்கியமா அவர் போனது காரணம் அந்த விழிஞ்சம் துறைமுகத்தை காலி பண்ணணும். ஏன்னா இவங்களுக்கு எப்படி நாகப்பட்டினத்துல ஒரு பெரிய கடற்படை இருந்ததோ அந்த மாதிரி விழிஞ்சத்துல அவங்களுக்கு இருந்தது. விழிஞ்சம் கடற்படையை துவம்சம் பண்ணி காலி பண்றாரு. அதனாலதான் அவர் அந்த பாடல்ல கூட மேய்க்கிட்டு வரும், சேரர்கள் களமே அறுத்தர்லிய தேவர்னே அவர் பேர். அப்புறம் அவரோட முதல் நோக்கம் வந்து விழிஞ்சம் பக்கமே சீனால ஷாவ்லின் டெம்பிள் இருக்கிற மாதிரி கேரளால அந்த விழிஞ்சம் பக்கமே ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஒரு ஒரு இது இருந்தது, ஒரு கலைக்கூடம் இருந்தது. அங்க பயின்று வந்தவங்கன்னா ரவிதாசன் எல்லாம் திருப்பி திருப்பி அங்கிருந்து வர்றதை தடுக்கணுன்றதால அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் அடிக்கிறாரு. அடிச்சு துவம்சம் பண்ணி ஒண்ணும் இல்லாம பண்ணிடுறாரு. இங்க இந்த தாண்டா இங்கிருந்து கூண்டுல இருந்து படப்படியா வருவீங்கன்னு சொல்லி அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் கம்பெனியை காலி பண்ணிடுறாரு. அவர் போன முதல் நோக்கமே அதுதான். அந்த அளவுக்கு கேரளா காலி பண்ணியாச்சு. அடுத்து பாண்டியன் கீழே வந்தாச்சு. அடுத்து தமிழர்களுக்கு நிரந்தர பகைவர்கள், வலிமையான பகைவர்கள்னா ரெண்டு பேர். ஒன்று கீழே சாளுக்கியன், அவங்க திருப்பதி தாண்டிக்கிறவங்க. மேலே சாளுக்கியன் கனடால அந்த பாதாமி பார்க்குறவங்க. இந்த ராஷ்டிர கூட சாளுக்கியர்களும் ஒண்ணு ஒண்ணா வருவாங்க. வலிமையான பகைவர்கள் சோழர்களுக்கு யமனே அவங்க தான். அடிக்கடி தொல்லை கொடுத்துனே இருக்கிறாங்க. இவங்களோட விரிவாக்கத்தை அவங்க சோழர்கள் விரிவாக்கத்தை அவங்க பொறுக்க முடியல. அந்த நேரத்துல ராஜராஜ சோழன் என்ன பண்றான், முதல்ல கீழே சாளுக்கியன் மேல படையெடுக்கிறான். ஆனா கீழே சாளுக்கியர்னா கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா மகா வீர சோழர்கள்லாம் அந்த படையில இருந்தாங்கன்னா அவங்களை வெல்றது ஈஸி இல்லை. ஆனா ராஜராஜ சோழன் சொம்பையா, இப்ப இந்த பாஷையில சொல்றேன், அவங்களோட மகா வீரன் இல்லையா, போய் காலி பண்ணிடுறாரு. கீழே சாளுக்கியம் சோழ வம்சம் ஆயிடுச்சு. அடுத்து மேலே சாளுக்கிய நுழையிறாரு. அப்ப இருந்தவன் சத்தியாச்சாரியன்னு சொல்லப்படுற கிருஷ்ணன், அவன் தான் நீ சாளுக்கிய மன்னன். அவன் பதிவு பண்ணிக்கிறாரு. அப்பனும் மகனும் வந்து ஒன்றரை லட்சம் வீரர்களோட வந்தாங்களாம் தஞ்சாவூர்ல இருந்து சா சாளுக்கிய நாட்டுக்கு, பாதாமிக்கு வந்து நாடே இல்லாம பண்ணிட்டு போய்க்கிறாங்க. அந்த நகரமே இடிச்சு தள்ளிக்கிறாங்க. அங்க நிறைய கல்வெட்டெல்லாம் அங்கே பெரிய ஸ்தம்பம், வீர ஸ்தம்பம் நட்டு வந்துக்கிறாரு. தன்னை எதிர்த்தவனெல்லாம் காலி பண்ண சக்தி ராஜராஜ சோழனுக்கு இருந்தது. அந்த அப்பேற்பட்ட ராஜராஜ சோழன் போர்க்கள வெற்றிகள்லாம் இது. அப்புறம் வந்து தெற்காசியால சோழர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்திக்கிறாங்க. வங்கக்கடலே சோழர்களுடைய ஏரின்னு தான் பேர். வங்கக்கடல்ல இந்த இலங்கை, மாலத்தீவு, அப்பெல்லாம் முன்னீர் பழந்தீவுன்னு பேர் அதுக்கு. இந்தோனேஷியா, சிங்கப்பூர், மலேசியா எல்லாத்தையும் பிடிச்சிக்கிறாங்க. சோழர் கடற்படை நுழையாத இடமே இல்லை. இந்த மாதிரி பெருமை இந்தியாவில எந்த அரசனுக்குமே கிடையாதுங்க. இவருடைய மகனை பத்தி தனியா சொல்றா, தனியாக வீடியோ போற ராஜேந்திர சோழன், அவருக்கு மிகப்பெரிய பங்குண்டு. இவ்வளவு பெரிய போர்க்கள வெற்றிகள் ராஜராஜ சோழனுக்கு உண்டு. அடுத்து வந்து அவருடைய ஆட்சி திறமை, அதை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எந்த அரசனும் உலகத்துல யாரும் பண்ணதில்லை. நாடை அழகா பிரிச்சாரு. நாடை ஜெயிச்சது மட்டும் இல்லை, அவர் நாடை அழகா பிரிச்சு நாடு, கோட்டம், மண்டலம் பிரிச்சு கிளீனா அந்த வரி விரிச்சுக்கிறாரு, அளந்து வரி போட்டுக்கிறாரு. நிர்வாகம் அப்படி ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஊராட்சிக்கும் தேர்தல் நடந்திருக்கு. குடவோலை முறை, அன்னைக்கே ஜனநாயக தொட்டில் தஞ்சை.
குட ஓலைன்னா குடத்துக்குள்ள ஓலையை போட்டு கவுண்ட் பண்றது. தேர்தல் நிக்கணும்னா உங்க நீ எந்த தப்பும் பண்ணிடக்கூடாது, உன் மேல எந்த குற்றமும் இருக்கக்கூடாது, உன் குடும்பத்து மேல எந்த குற்றமும் இருக்கக்கூடாது, அப்பதான் நீ நிக்க முடியும். இப்பெல்லாம் அது செய்யணும், ஜனநாயகம் இன்னும் மலரணும். அப்புறம் ஓட்டு போறவங்க சில தகுதி வச்சார், இப்ப அதுவும் மிஸ்ஸிங். இதுதான் இவ்வளவு கூத்துக்கும் காரணம். அன்னைக்கு அதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் ராஜராஜ சோழன் பெருமை காரணம். ரெண்டாவது, தமிழ் செஞ்ச தொண்டு என்ன தெரியுங்களா? தேவாரம் பாடிய மூவர், அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், இந்த மூணு பேர் பாடின ஓலைச்சுவடிகள்ல தில்லை தீட்சிதர்கள் ஒரு அறையில போட்டு மூடி கரையை அறுக்கி விட்டாங்க பல நூற்றாண்டா. இதை நம்பியாண்டார் நம்பி போய் சொன்னார். ராஜராஜன் சொல்லும் போது அவர் வந்து நானே வரேன்னு சொல்லுன்றார் தில்லைவாழ் அந்தணர்களுக்கு. மன்னர் மா மன்னர் வராருன்னா அவங்க கொஞ்சம் கிளி, ஆனா பயந்துருவாங்களா அவங்க? ராஜராஜ சோழன் தாத்தாவே பார்ப்பாங்க, அவ்வளோ ஆளுங்க அவங்க. போய் பார்த்த உடனே ஐயா ராஜராஜ சோழன் வணங்குறாங்க, நீங்க ரொம்ப வண்டி வந்ததுக்கு என்ன விஷயம்னு கேட்டா சொல்றாரு, இந்த மாதிரி அந்த ஓலைச்சுவடி வேணும்னு கேட்குறாரு. ஐயோ நாங்கள் ம மன்னிக்கணும், அவங்க மூணு பேரும் ஒரு ஓலை பட்டையும் எழுதி கொடுத்துக்கிறாங்க, நாங்கள் மூணு பேர் சேர்ந்து வந்தாதான் தரணும்னு சொல்லிட்டு போய்க்கிறாங்க சாமி. அப்படி மீறி எடுத்து கொடுத்தா எங்களையும் குற்றம் சூழும், உங்களையும் தெய்வ குற்றம் சூழும், உங்க பரம்பரைக்கே பிரச்சனை வந்துடும், உங்க ஆட்சிக்கே பிரச்சனை வந்து பயமுறுத்திக்கிறாங்க. அதுக்கெல்லாம் பயப்படுறவனா மாமன்னன். சரி நாளைக்கு வரேன்ட்டு போயிட்டு மூணு பேரும் ஊர்வலமா சிலையை கூட்டின்னு வந்துக்கிறாரு. கூட்டின்னு வந்துட்டு, தா நீங்க கேட்ட மாதிரி மூணு பேர் வந்துட்டாங்க, உங்களுக்கும் தெய்வ குற்றம் வேணாம், எனக்கும் தெய்வ குற்றம் வேணாம், இப்ப கொடுங்கன்னாரு. ஐயோ இது என்னங்க நீங்க சிலையை பார்த்து அவங்க வந்துட்டான்றீங்க, அது என்ன கல்லுன்னுக்கிறாங்க. அப்போ உங்க கோயில்ல இருக்கிறது என்னன்னு இவரு கேட்கிறாரு. வேற வழி பேச முடியாம கோயில் இருக்கிறது என்னன்னு கேட்டாலும் தெய்வம்னாங்களாம். அப்ப இது வந்துக்கிறது மூவர் குடிசை இதுன்னு அந்த ஓலைச்சுவடியில கேட்டு வாங்கி ஒன் தேர்ட் தான் மீதியெல்லாம் கரையான் தின்னு போச்சு. அதெல்லாம் நம்பி ஆண்டார் நம்பி தொகுத்து ஏழு திருமுறையை தொகுத்து கொடுத்தார் நமக்கு. தேவாலயம் இன்னைக்கு பாடுறவங்களாம் ராஜராஜ சோழன் நினைக்கணும். இது சமய தொண்டு. அடுத்து அவருடைய கோயில், தஞ்சை பெரிய கோயில், பல்லாண்டு வாழ்கவே இந்த பாட்டு இருக்குது இல்லையா இந்த ராஜராஜ சோழன் படத்துல, அந்த பாட்டு அப்படி தகுந்த ஒரு கோயில் அது. தஞ்சாவூர்ல யாருக்குன்னா கோவம் வந்தா கல்லு தூக்க தேர்னா கிடைக்காது, ஒரு நாய் அடிக்கணும்னா கூட கல்லு தேர்னா கிடைக்காது. இது அந்த நாட்டுடைய பெருமை. அங்க கற்கோயிலா கட்டினார், புதுக்கோட்டை நார்த்தாமலையிலேருந்து கூட்டு வந்து கட்டியிருக்கிறாரு. பல சிற்ப சிற்ப வேலைகள், பல அற்புதமான கோயில்கள், அவ்வளோ பெரிய உயரத்துக்கு கோயில் தஞ்சை பெரிய கோயில் பேர் அது. அந்த கோயில்ல வந்து மெய்கீர்த்தின்னு எழுதி வச்சுக்கிறாருங்க. ஒரே ஒரு ஒரு ரூபாய் கொடுத்த பேர்ல எழுதிக்கிறாரு. அவருக்கு வந்து நான் கொடுத்தவன், என் பெண்டு பிள்ளை கொடுத்தவன் எல்லா பேரையும் எழுதிக்கிறாரு. அவர் பத்து மனைவி அங்கதான் தெரிஞ்சது. முதல் மனைவி பட்டத்தரசி, ரெண்டாவது தான் வானதி, அது வந்து ராஜேந்திர ராஜேந்திர சோழனுடைய அம்மா. பத்தாவது மனைவி சித்ரா, ஒரு மீனவ பொண்ணு. பத்து மனைவிகள். அந்த ஒவ்வொரு கொடுத்த சிறு சிறு தொண்டும் பாராட்டி எழுதி வச்சுக்கிறார். அங்க கோயில் கட்டுறவங்களுக்கு, சிற்ப வேலை செய்யறவங்களுக்கு நாவிதர் வந்து சவரம் பண்ணா அவங்க பேரு த ராஜராஜ பெருநாவீதன். அந்த த தச்சர்கள் பேர் வந்து ராஜராஜ பெருந்தச்சன். இப்படிதான் பட்டம் கொடுத்துக்கிறாரு. சமத்துவத்தை பாருங்க.
தஞ்சை பெரிய கோயில் போகும்போது தான் எனக்கு அவருடைய மேல ஒரு ஒரு அன்பு வந்தது காரணம், அந்த கோயில் போகும்போது அவரை பத்தி ஒரு யோசிப்பேன். அப்படியேப்பட்ட சிறப்பு மிகுந்த கோயில் அந்த கோயில். அதை பத்தி குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் சிறப்பாக எழுதியிருக்கிறார். கோயிலை பத்தி நீங்க தெரிஞ்சீங்கன்னா வரலாற்று ஆய்வாளர் குடவாயில் பாலசுப்ரமணியம் எழுதிய அந்த நூலை படிங்க. தஞ்சை பெரிய கோயிலை பத்தி சாவா மூவா பேராடு திட்டங்கள், தேவாரம் ஓதுறதுக்கு ஆளுகளை போட்டது, தேவாரம் ஓத வச்சது, நடனத்தை பெண்கள் ஆடினது, தளி குலத்தார் ஆலயம் பண்ணது, பல விஷயங்கள் அதை பத்தி இருக்கு. நூத்தி எட்டு நிறுத்தங்கள், ஓவியங்கள், தஞ்சை பெரிய கோயில் அதிசயங்கள், பெரிய புத்தகமே இருக்கு. அதுல படிச்சா உங்களுக்கு விவரம் தெரியும் ராஜராஜ சோழன் எவ்வளவு பெரிய ஆளுன்னு. காஞ்சிபுரம் கைலாச கைலாசநாதர் கோயிலை பார்த்தா ஒரு முன்மாதிரியா இருந்தா அது கட்டினதா சொல்றாங்க. என்ன இருந்தாலும் அது மூத்தது, இது இன்னும் அதை விட சிறப்பு மிகுந்தது. இன்னைக்கு வரைக்கும் ஆயிரம் வருஷம் கழிச்சும் அவர் பேரை சொல்ற அந்த கோயில் என்னைக்குமே சொல்லும், புதுசு மாதிரியே இருக்குது. வருஷம் வருஷம் அது ஒரு சதய திருவிழா அங்கே கொண்டாடுறது அங்கதான். இப்படி அவருக்கு வந்து பல பெருமைகள். இன்னொன்று வந்து அவருக்கு மக்கள்கிட்ட ரொம்ப ரீச் ஆனது காரணம் வந்து கல்கி எழுதின பொன்னியின் செல்வன் சொன்னாங்க. அருமை அருமை. அவர் வந்து நாலு தலைமுறையா அவர் போய் இப்போ கொண்டு போய் சேர்த்தது கல்கி தான். அந்த அளவுக்கு பெருமையான க கதை அது. அடுத்து வந்து நடிகர் திலகம் நடிச்ச ராஜராஜ சோழன் ஒரு படம் இருக்குங்க, செவன்டி எம்எம்ல வந்தது. அதில் நீங்கள் சிவாஜியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அவருக்கு தகுந்த வயசு, உடல், முகப்பாவனை, மேக்கப்பு, ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனே நேரில் பார்த்த மாதிரி இருக்கும். மனுஷன் சும்மா ஃபுல் ஃபார்ம்ல இருந்துக்கிறாரு. டைரக்டர் ஏ பி நாகராஜன் சொதப்பிட்டார். கதை ஸ்கிரிப்ட் சரியில்லை, அவருக்கு சோழரை பத்தி சரியா தெரியல. பெரிய டைரக்டர் திருவிளையாடல் எல்லாம் எடுத்தாரு, ஆஹ் ஒழுங்கா கொடுத்து எடுத்திருந்தா அந்த படம் கட்டபொம்மனே மிஞ்சி போயிருக்கும். அந்த கடைசி சீன்ல அப்படி மகளுக்கு விடை கொடுக்கும் போது ஒரு போஸ்ட் கொடுப்பாரு பாருங்க, அப்படி மன்னர் பரம்பரைன்னா சிவாஜி தாங்க. அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ அருமையா இருக்கும். அப்படி வந்து அவருடைய புகழுக்கு பல காரணங்கள், அது இதுவும் ஒண்ணு. இப்படி ஒரு பல சிறப்புகள் பெற்ற ராஜராஜ சோழன் வந்து அவருடைய மகனும் புகழ் பெற்றவன் தான். ஏன் நான் அவருக்கு ரொம்ப ரசிகன், அவருக்கு ரொம்ப பிடிக்கின்றதால இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அப்புறம் அவர் கடைசி காலத்தை சொல்லி முடிச்சிடறேன். எப்படின்னா, இவர் ஆட்சிக்கு வந்து பிற்காலத்துல கொஞ்சம் ஆயிரத்தி பதினாலு பதினேழுல வந்து எண்பது கிட்ட வந்திருப்பாரு. பொங்கல் கழிஞ்சு பொங்கல் சாப்பிட்டு இறந்துருக்கிறார். அது இறந்தது எப்படின்னா கோயிலில் தான் இறந்துக்கிறாரு. அவர் கடைசி காலத்துல கோயிலில் தான் இருந்ததா சொல்றாங்க. அவர் வந்து ஒரு சிவபக்தன், சிவபாத சேகரனே பேரு, அதனால அங்கேயே இருந்துக்கிறதா சொல்றாங்க. சில பேர் ஒரு கிருமி கண்ட சோழன், அவர் பட்ட பேர், இந்த கோயில் கட்டினது கிருமி கண்ட சோழன் அந்த காலத்துல சொல்லுவாங்க. அதனால உடம்பு சரியில்லாம போயிருக்கலாம் அப்படின்னு அதில் கோயிலே இருந்ததாகவும் சொல்றாங்க. இந்த நேரத்துல அவர் வந்து என்ன பண்றாரு, மேலே ஏறி போகும்போது தடுக்கி தடுமாறி கீழே விழுந்துருக்கலாம். சில பேர் மேலேருந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால கிருமி கண்டதுனால தற்கொலை பண்ணிக்கிறாருன்னு சொல்றாங்க. சில பேர் அந்த கோயில பூஜை பண்ற வழி வழி வந்த பாரம்பரிய பூஜாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, ராஜேந்திர சோழன் மகன் வந்து அப்பனை பிடிச்சி தள்ளி விட்டான்னு சொல்றாங்க, கொலை பண்ணிட்டான்றாங்க. கிருஷ்ண பல்லவன்ற தளபதி கூட போனதா சொல்றாங்க.
எது எப்படியோ தெரியாது. ஆனா ராஜராஜ சோழன் கோயில் மேல இருந்து கீழே வந்தா சொல்றாங்க. இறந்தது உண்மைதான். அது அநேகமா கிழக்கு பக்கம் தான் இருக்கணும். நான் கோயிலுக்கு போகும்போது அந்த இடம் தான் பார்ப்பேன். அந்த அளவுக்கு ஒரு அபசகனமா போயிடுச்சு. அதனால இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போனா ஆபத்துன்றாங்க. ராஜராஜ சோழன் இறந்ததுக்கு பின்னாடி இந்த கோயிலை மூடிட்டாங்களாம். ஏன்னா அது தீட்டாயிடுச்சு இல்லையா? அவ்வளவு புகழ்பெற்ற கோயில் மூடப்பட்டிருக்குது. அரண்மனையே வந்து தஞ்சை தலைநகரத்தையே ராஜேந்திர சோழன் எங்க போறான்? கங்கை கொண்ட சோழபுரத்தை எடுத்துட்டு போயிட்டான். தஞ்சையோட பெருமைகள் அதோட முடிஞ்சதா சொல்றாங்க. அதனால அந்த கோயில் எப்ப திருப்பி திறக்கப்பட்டதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு அங்கானா த தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜனே பலி வாங்கன்னு உண்மைதான். தற்கொலையா சாவா தடிக்கு விழுந்தார் யாருக்கும் தெரியாது. அப்படி ஒரு துக்கதவனமான சம்பவம். சரி, என்ன நடந்தாலும் அது தற்காலிகம் தான். இன்னைக்கு அந்த கோயில் பழைய பெருமையோடு தான் இருக்குது. ராஜராஜ சோழ போல் இன்னும் ஆயிரம் வருஷம் முன்னால் நிற்கும் மாதிரி இருக்குது. யாருக்கோ ஒருத்தருக்கு மட்டும் தான் இப்படிதான் புகழ் அமையும். அது ராஜராஜ சோழனுக்கா இருக்கட்டுமே. சரி, இந்த Oli deepam சேனலுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.